இல்லைம்மா, பாட்டி சமையல் இன்றைக்கி என்ன செய்யலான்னா புதினா சிக்கன் செய்யலான்னு இருக்கிறேன். புதினா சிக்கனுக்கு இது நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கிலோ கறி எடுத்துருக்கிறேன். ஒரு கிலோ கறியை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிறேன் மஞ்சத்தூள்லாம் போட்டு. இதுக்கு தேவையான உப்பு இப்போது போட்டுடுறேன். இப்போது புதினா சிக்கனுக்கு ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு கொத்தமல்லி, சின்ன சின்ன கட்டு தான், அதை அரைச்சி வச்சுருக்கேன். இதுலேயே தயிர் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா இது மிக்சியில் மசிய மாட்டேன்னு சொல்லிட்டு தயிர் இதிலே ஊற்றிட்டேன். இப்போ இதில் கலந்து வச்சிடலாம். அப்புறம் ஒரு 50 கிராம் பச்சை மிளகா இதுவும் இதில் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். பச்சை மிளகா ஏன் 50 கிராம் போட்டாலும் மிளகாத்தூள்லாம் கிடையாது, வெறும் பச்சை மிளகா மட்டும்தான். அந்த பச்சை மிளகா காரம் இல்லை, நான் அதனால தான் 50 கிராம் எடுத்தேன். காரம் இருக்கா, சுத்தமாக காரம் இல்லை, அதனால தான் இது கொஞ்சம் சேர்த்து அப்போ 50 கிராமாக போட்டுருக்கிறேன். வந்து நம்ம கலந்து வச்சுட்டோமா நல்லா பசஞ்சு இதை வந்து நல்லா நம்ம கலந்து கொடுத்துட்டோம். இது அப்படியே ஊறட்டும், ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். மீதி நம்மளாம் ரெடி பண்ணிக்கலாம். 3 பெரிய வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம். இது வந்து இவ்வளோ வெங்காயம், இது எண்ணெயிலே வதக்கணும். 400 கிராம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறோம். நம்ம இது மூணு கலந்து வதக்கலாம். அடுப்பில் செய்கிறோம். இப்போது பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போடுறேன். இலை, பட்டை, லவங்கம் போட்டாச்சு. அடுப்பில் தான் செய்கிறேன் இன்றைக்கி. பார்த்துங்க, வெங்காயம் போடுறேன். வெங்காயம் வந்து 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், நீட்டு வாக்கில் அது போட்டுக்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கிறோம். அது 3 பச்சை மிளகா போட்டுட்டோம். தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இது தான் மசாலா. நம்ம ஏற்கனவே வந்து மிளகாலாம் அதில் வந்து கலந்து வச்சுருக்குறோம் இல்லையா புதினாத்துக்கு. அது இது வதங்கட்டும் நல்லா. இது வதங்கினா தான் இது கூட கொஞ்சம் உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். இதுக்கு தேவையான உப்பு போடுறேன். நான் அதில் ஏற்கனவே உப்பு கலந்து வச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் போட்டுக்கலாம் தேவையான. இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போடுறேன், போட்டுக்கலாம். கறி போட்டுடுறோம். கறி கலக்கி விடலாமா? கறி சேர்த்தாச்சு. நம்ம கறியை நல்லா வதக்கி விடலாம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும், ஒரு 10 நிமிஷம் வதங்கட்டும்.
இப்படியே கறி வதங்கட்டும். பச்சை கலர்லேயே பாருங்கள், நல்லா பச்சை கலரில் இருக்குது. கொஞ்சம் இது ஒரு கப்பு தேங்காய் பால் ஊற்றிக்கிறோமா. அரிசி போடுறோம். தண்ணிலாம் நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். கறியில் தண்ணி இல்லை சுத்தமாக. நான் தட்டு போட்டு கவுத்து தண்ணி ஃபுல்லாக இருக்க வச்சுட்டேன். அதனால் கறியில் தண்ணி கிடையாது. நம்ம போடுற மசாலா மட்டும் தான் நான் அப்போ தான் போடுவேன் எப்பயுமே. தண்ணி நான் வந்து கறியில் இருக்கிற தண்ணியை வந்து எதுக்கும் யூஸ் பண்ணிக்க மாட்டேன். அதனால் நான் வந்து தண்ணி எல்லாம் இருத்துட்டு நம்ம போடுறது ஏற்கனவே தயிர், எலுமிச்சம்பழம், புதினா, கொத்தமல்லி போட்டு ஒரு 10 நிமிஷம் இது மூடிடலாம். அப்புறம் உப்புக்கு பார்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக இருக்குது. நம்ம அதெல்லாம் போட்டுட்டு இல்லையா, கரெக்டாக கலந்து வச்சுருக்குறோம். ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் நம்ம மூடி வச்சிடலாம். டீஸ்பூன் நெய் விட்டுடலாமா? டம் போட்டுடலாம். இது 2 டீஸ்பூன் நெய் விட்டுறேன். இதுக்கு வந்து நம்ம புதினா கொத்தமல்லிலாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை லைட்டாக அப்படியே தூவிக்குவோம். தூவிட்டு இப்போ இது மேலே லெமன் 1/4 டீஸ்பூன் லெமன் ஊற்றிக்கலாம். அப்படி இப்போ அப்படியே டம் போட்டு நம்ம மேலே எல்லாத்தையும் போட்டுக்கலாம். டம் போட்டாச்சு, அவ்வளோதான். இது வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம ஆஃப் அன் ஹவருக்கு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம இறக்கிடலாம். அப்புறமா அடுப்பில் செய்த புதினா பிரியாணி. உங்களுக்கு இது செய்து வாசனை கம்ம கம்மனுது புதினா மட்டும். என்ன இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.